இந்த உலகத்திலே வாழ்பவர்கள் தானே நாம். ஆமா இல்லையா? மறுமையிலே இந்த வெப்பத்திலிருந்து, இந்த சூழ்நிலையிலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்கள் தானே நாம். அந்த அர்ஷின் நிழலை அடையக்கூடிய அந்த ஏழு கூட்டத்தார்களை அறிந்தவர்கள் எத்துணை பேர்? சரியாக எனக்கு அந்த ஏழு கூட்டத்தார்களின் பெயர்களையும் சொல்ல முடியும் என்று சொல்பவர்கள் கைகளை உயர்த்துங்கள். ஆயிரக்கணக்கான மக்களில் மூன்று நான்கு பேரால் தான் அந்த மறுமையின் அர்ஷின் நிழலில் உள்ள கூட்டத்தை அறிய முடிகிறதென்றால் எங்கே பயணித்துக் கொண்டிருக்கிறோம் அறிந்து கொள்ளுங்கள், விழிப்பு பெற்றுக் கொள்ளுங்கள். ஒரு மனிதனின் உன் உள்ளத்தில் உண்மையில் மரம் மறுமையின் பயம், இதனுடைய அச்சம் இறங்கி இருந்தால் அந்த ஏழு கூட்டத்தார்கள் யார் என்பதை அறி அறிவதற்காக ஹதீஸை படித்திருப்பான். அந்த ஏழு கூட்டத்தில் என் பெயர் இருக்கிறதா, அந்த ஏழு கூட்டத்தில் என் பெயரை அல்லாஹ் பதிவு செய்வானா என்று அதற்காக இந்த உலக வாழ்க்கையை அர்ப்பணிப்பான். தெரியாது கூட்டம் யார் என்று தெரியாமல் எப்படி அந்த அர்ஷின் நிழல் எமக்கு? யோசித்து பாருங்கள். அந்த மக்கள் யார் என்று படிக்காமல் தெரியாமல் எப்படி அந்த ஏழு கூட்டத்திலே உங்களுடைய பெயரை பதிவு செய்வீர்கள்? கல்வியிலே மார்க்க கல்வியை விட்டு தூரமான முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகமே, மார்க்க கல்வியை நோக்கி திரும்புங்கள். குர்ஆனை எடுத்து படிக்க ஆரம்பியுங்கள். குர்ஆன் அரபியை ஓதி இபாதத்தை நன்மைகளை சம்பாதிப்பதற்காக மட்டும் இறக்கப்பட்ட குர்ஆன் அல்ல. உங்கள் வீடுகளிலே மரணித்தவர்களுக்கு ஓதுவதற்காக அல்ல குர்ஆன். உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்காக, ஹதீஸ் உங்களை சுத்தப்படுத்துவதற்காக, உங்களை வழிகாட்டுவதற்காக. இளைய சமூகமே, எதிர்கால சமூகமே, குர்ஆன் ஹதீஸின் கல்வியை தேடிச் செல்லுங்கள். மார்க்க அறிஞர்களிடத்திலே தேடுங்கள், மார்க்க சபைகளை, கல்வியின் சபைகளை தேடுங்கள். மறுமையை பற்றி பேசக்கூடிய சபைகளிலே கலந்து கொள்ளுங்கள், மக்களை கலந்து கொள்ள செய்யுங்கள், இல்மை பரப்புங்கள். இல்மு உயர்த்தப்படுவதற்கு முன்னால் சொல்ல சொன்னார்கள், மறுமை வருவதற்கு முன்னால் அல்லாஹ் கல்வியை எடுத்து விடுவான். அறிவீனர்கள் இருப்பார்கள். மார்க்க தீர்ப்பு கேட்டால் கல்வியின் ஞானம் இல்லாமல் பதில் சொல்லுவார்கள். இந்த காலம் வருவதற்கு முன்னால் கல்வியை தேடுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உதவி செய்வானாக. இந்த ஏழு கூட்டம் யார்? இங்கு இருக்கும் ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கடமை. இந்த சபை முடிந்ததற்கு பிறகு ஹதீஸை திருப்பி பார்த்து இந்த ஏழு கூட்டம் யார் என்று படித்து அந்த ஏழு கூட்டத்தில் ஒன்றிலாவது என் தன்மை இருக்கிறதா என்று ஆராய்வு செய்வது இன்ஷா அல்லாஹ்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். சூரியன் ஒரு மைல் தூரம், நரகம் இழுத்து கொண்டு வரப்படும். நரகத்தின் வெப்பமும் சூரியன் வெப்பமும் அடித்துக் கொண்டிருக்கும். பயம் இல்லாமல் மனிதர்கள் நிற்பார்கள். அப்படி என்றால் ஒரு சுனாமி வந்தாலே, ஒரு இடி முழங்கினாலே மனிதன் என்ன ஆகப் போகிறது என்று பயந்து விடுகிறான். அப்படிப்பட்ட சூழ்நிலை நிகழும் பொழுது மனிதன் என்ன செய்வான்? நடுங்கிக் கொண்டிருப்பான், பயந்து கொண்டிருப்பான், என்ன நடக்க போகிறது என்று தெரியாமல் அஞ்சிக் கொண்டிருப்பான். கவலையால் முகங்கள் எல்லாம் இருளடைந்து சூழ்ந்திருப்பான். இல்லா இல்லா وجوه يومئذ مسفرة ضاحكة مستبشرة. சிலருடைய முகங்கள் சிரிப்பால் பிரகாசமாக மின்னிக் கொண்டிருக்கும். இந்த நிலைமையில் யாரோ யார் அவர்கள்? கவலை இல்லாமல், கஷ்டம் இல்லாமல், துன்பம் இல்லாமல் நிற்பார்களே, அவர்கள் யார்? மக்கள் எல்லாம் பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அந்த நிலையிலே நிற்கக்கூடிய மனிதர்கள் யார்? قال تعالى إن المتقين في مقام أمين إن المتقين في مقام أمين. ரப்பு சொல்லுகிறார், அவர்கள் யார்? ரப்பை அஞ்சி இந்த உலகத்திலே வாழ்ந்த அல்லாஹுவை அஞ்சிய முத்தகீன்கள். கவலை இல்லாமல், பயம் இல்லாமல், எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக அந்த நாளிலே ரப்புக்கு முன்னால் ரப்புடைய விசாரணையை தைரியமாக எதிர்பார்த்தவர்களாக, தங்களின் நிலைமையை மட்டுமே கவலையில் உட்படுத்தியவர்களாக நின்று கொண்டிருப்பார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த கூட்டத்திலேயுமே ஆக்குவானாக. இந்த நிலைமை இதற்கு பிறகு وَيَوْمَ تَنْشَقُّ السَّمَاءُ بِالْغَمَامِ وَنُزِّلَ الْمَلَائِكَةُ تَنْزِيلًا. மலக்குகள் அப்படியே அணி அணியாக இறங்கிக் கொண்டிருப்பார்கள். வர்ரூஹ், யாருடைய தலைமையில்? ரூஹ் என்றால் யார்? ரூஹ் என்றால் யார்? யார்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இறங்கிக் கொண்டிருப்பார்கள் அணி அணியாக. ஏன்? மக்கள் ஒன்று கூட்டப்பட்டு ஆகிவிட்டது, சூரியன் வந்து விட்டது, நரகம் இழுத்து கொண்டு வரப்பட்டு விட்டது, மலக்குகள் வந்து விட்டார்கள், படைத்த படைப்புகள் எல்லாம் ஒன்று கூட்டப்பட்டு விட்டது. இன்னும் யார் வருவதற்காக? யார் வருவதற்காக? யார் வருவதற்காக? قال تعالى كلا إذا دكت الأرض دكا دكا وجاء ربك والملك صفا صفا. وجاء ربك، وجاء ربك. உங்கள் இறைய இறைவன் வருவான் மலக்குகளின் படை சூழ. யாரும் என்ன காட்சி அது! மறுமை நாளிலே இறைவன் வருவான், மலக்குகளின் படை சூழ. மலக்குகள் அணி அணியாக நின்று கொண்டிருப்பார்கள். وخشعت الأصوات للرحمن. சப்தங்கள் எல்லாம் தாழ்ந்திருக்கும். மனிதர்கள் எல்லோரும் பயந்து நடுங்க ஆரம்பித்து விடுவார்கள். அரசர்கள், உலகத்தின் அரசர்கள், பெருமையாளர்கள், திமிரு கொண்டவர்கள், ரப்பை மறுத்தவர்கள் அஞ்ச ஆரம்பித்து விடுவார்கள். என்ன நடக்கிறது? மக்கள் எல்லாம் பேசுவார்கள். அலா தரூன மா கத் பலகக்கும் அலா தன்துரூன மன் யஷ்ஃபஉ லக்கும் இலா ரப் இலா ரப்பிக்கும். மக்கள் எல்லாம் பேசுவார்கள். யார் யார் எமக்காக அந்த ரப்பிடத்திலே பேசுபவர்கள்? எமக்காக அந்த ரப்பிடத்திலே பரிந்து பேசுபவர்கள் யார்? மை யஷ்ஃபஉ லக்கும். யார் அவர்கள்? فيقول بعض الناس لبعض عليكم بآدم. மக்கள் சிலர் ஒருவருக்கு ஒருவர் சொல்லுவார்கள், நமக்குள் நடக்கக்கூடிய கலந்துரையாடல், அலைக்கும் பி ஆதம், நம்முடைய தந்தை யார் இருக்கிறார்கள்? ஆதம் இருக்கிறார்கள், ஏதாம் இருக்க ஆதம் இருக்கிறார்கள், ஆதமிடத்திலே சொல்லுவோம். فيقولون له أنت أبو البشر خلقك الله بيده ونفخ فيك من روحه وأمر الملائكة فسجدوا لك اشفع لنا إلى ربك.